தமிழகத்தில் இணையதளங்களில் மொழிகள் மோசமாக கையாளப்படுவதாகவும் தலைவர்களை மரியாதை இல்லாமல் உரிமையில் பதிவிட்டு வருவதாகவும் பாஜக மூத்த தலைவர் Tamilisai Soundararajan தெரிவித்துள்ளார். சென்னை உத்தண்டியில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இதுல நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பா சொல்ல வேண்டியது, இணையதளங்கள்ல வர வர மொழிகள் மிக மிக மோசமாக கையாளப்படுகிறது. தலைவர்களை பற்றிய ஒரு மரியாதையே இல்லாமல் பதிவுகள் செய்யப்படுகிறது. ஒருமையில பதிவு செய்யறாங்க, தவறா பதிவு செய்யறாங்க, கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள். ஒரு தலைமை பண்பு, ஒரு தலைவராக தமிழகத்தில் உலா வருவது எவ்வளவு முயற்சிக்கு பின்பு தங்களது திறமையால் அவர்கள் வருகிறார்கள் என்றால், அதனால நான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் வைக்கிற வேண்டுகோள், என்ன வேண்டுமானாலும் எதிர்த்து சொல்லுங்கள், ஆனால் அழகு தமிழில் எதிர்க்க சொல்லுங்கள், அழுக்கு தமிழில் எதிர்க்க வேண்டாம் என்பதுதான். என்னோட ட்விட்டரையே நீங்க திறந்து பாத்தீங்கன்னா உருவகேலி, மோசமான வார்த்தைகள், ஒரு தலைவரை பற்றிய அவர்களின் பின்புலமும் அவர்களின் மரியாதையும் தெரியாமலேயே பதிவிடுகிறார்கள்.